நண்பர்களே வணக்கம். ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். தேனி மாவட்டம், அப்ப மதுரை மாவட்டம் உத்தமபாளையத்துல ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். எங்க அப்பா சொன்னார் இது. எங்க அப்பா காவல்துறையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது எண்டுல ஒரு கிளார்க் ஜூனியர் அசிஸ்டண்டா சேர்ந்து செக்ஷன் சூப்பரண்டா ரிட்டையர்ட் ஆனாங்க. அவர் பிரிட்டிஷ் ஆபீசர்ஸையும் பார்த்திருக்கிறாரு, நம்ம ஆபீசர்ஸையும் பார்த்திருக்கிறாரு. அந்த காலத்துல எல்லாம் வெள்ளைக்காரங்களை துரைகளேன்னு கூப்பிடுவாங்க. சார்னு கூப்பிட்டா சார்ஜ் கொடுத்துருவான் போலீஸ்ல. துரைகளேன்னு கூப்பிடணும். அப்போ நம்ம இந்தியன்ஸும் போலீஸ் ஆபீசர்ஸா இருக்கிறாங்க, அவங்களும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னாக்கா துரைகளே அப்படின்னு கூப்பிடணும்னு. ரொம்ப மிடுக்கா இருப்பாங்க. அந்த அந்த ஜபர்தஸ்துன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த அதிகார தோரணை. அப்படி வந்தோம்னாக்கா அப்படி நிமிந்து பாக்குறது யார்கிட்டையும் சரியா அப்படி அப்படி ஒரு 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 கித்தாப்பா இருக்குது, ரொம்ப மிடுக்கா இருக்குது அதிகார தோரணையில. இது வெள்ளைக்காரன் விட்டு சென்ற மிச்சம், the legacy left by the Britishers. அப்படிப்பட்ட ஒரு ஆபீசர் இருந்தாருங்க. அவர் பேரு ஷர்மா. அவரை எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? ஜபர்தஸ்து ஷர்மான்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா அந்த ஜபர்தஸ்து பண்ணுவார். இந்த ஜபர்தஸ்துனாக்கா அந்த அதிகாரம், தோரணை, மிடுக்கு. அவர் வீட்டுல வேலை செய்யறதுக்கு ஒரு கான்ஸ்டபிள் இருப்பான், வெளியே போய் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு விடுறதுக்கு ஒரு கான்ஸ்டபிள், காய்கறி வாங்குறதுக்கு ஒரு கான்ஸ்டபிள், ஆர்டர்லின்னு சொல்லுவாங்க. அப்படி அவர் வந்தார்னாக்கா ரோட்ல நல்லா எல்லாருமே அந்த வேஷ்டியெல்லாம் இறக்கி விட்டுருவாங்களா உத்தமபாளையத்துல. அவ்வளவு அதிகாரி, அவ்வளவு ஒரு அதிகாரமா இருந்தவர் ஒருத்தர் அவரு மிஸ்டர் ஷர்மா. ஒரு நாள் சாயந்தரம் ஒரு ஆறு மணி போல இருட்டிருச்சு. அவருக்கு பின்னாடி கொஞ்சம் அவர் ரிலாக்ஸ் பண்றதுக்காக அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி கொஞ்சம் தோப்பு அப்படி போறாரு. போகும்போது ஒரு கிணறு இருக்குங்க, கைப்பிடிச்சவர் இல்லை. மனுஷன் கவனிக்கல. கவனிக்காம கிணத்துக்குள்ள டமார்னு விழுந்துட்டாரு. விழுந்த சத்தம் கேட்ட உடனே எல்லா இருபது கான்ஸ்டபிள்ஸும் ஒரு அஞ்சு இந்த ஏட்டையாவும் வேகமா ஓடி வந்து ஐயோ விழுந்துட்டாரு, நம்ம துரைகள் விழுந்துட்டாங்க, துரைகள் விழுந்துட்டாங்கன்னு ஒரு கயிறை விட்டுறாங்க. அந்த கயிறை பிடிச்சு அவரு மெல்ல ஏறி வர்றாரு. அவர் பாதி ஏறி வரும்போது அந்த ரைட்டர்னு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் இருப்பார். அவர் வேகமா ஓடி வந்து, ஐயா இவருக்கு டிரான்ஸ்பர் ஆயிருச்சு, இவருக்கு பதிலா ஒரு புதுசா ஒரு இன்ஸ்பெக்டர் ஐயா, ஒரு ஒரு துரைகள் வந்திருக்கிறாங்க, உள்ள வந்துகிட்டு இருக்கிறாங்க, அந்த காம்பவுண்டுக்குள்ள என்டர் ஆயிட்டாங்க சொன்ன உடனே அப்படியே கயிறை விட்டுட்டாங்கங்க. ஏன்னா எங்களுக்கு இப்ப இவர் முக்கியம் இல்ல, இனி வரக்கூடிய அந்த இன்ஸ்பெக்டர் அவங்க அந்த துரைகள் தான் முக்கியம்னு விட்டுட்டாங்க. இது சுவாரஸ்யமாக நடந்ததோ நடக்கலையோ இது சொன்னாரு எங்க அப்பா என்கிட்ட. இதுல என்னன்னாக்கா, இந்த அதிகார தோரணையில இருக்கிறவங்க வேலை செய்யும் போது எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கரிசனமாக இருக்கணும். அந்த ஜபர்தஸ்தெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த எம்பத்தின்னு சொல்லுவாங்கல்ல, கீழே வேலை பார்க்குறவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவங்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அன்பாக ஆதரவாக ஜனங்கள் கிட்டையும் சரிதான், பப்ளிக் கிட்டையும் சரிதான், சபார்டினேட்டர்ஸ் கிட்டையும் சரிதான். அப்படி இருந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு அதுக்கப்புறமும் மரியாதை கிடைக்கும். இல்லைனாக்கா இப்படித்தான் பாதியில விட்டு போயிடுவாங்க. வணக்கம்.